நான் எங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரட்டா? என்ன போன மாதம் தானே போயிட்டு வந்தீங்க ரெண்டு பேரும், அப்புறம் சும்மா இந்த மாதம் எதுக்கு போகிறீங்க? ஏதாவது விசேஷம் அந்த மாதிரி இருந்தால் போய்க்கலாம், சும்மா சும்மா எல்லாம் போக வேண்டாம். அது மட்டும் இல்லை, சும்மா சும்மா போனீங்கன்னா உங்கள் வீட்டில் என்ன நினைப்பாங்க, ஏதோ மாமியா ஏதோ குடும்பம் பண்ணுறா அதனால தான் சும்மா சும்மா வரேன்னு நினைப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம், ஏதாவது விசேஷம் அந்த மாதிரி அவசரத்துக்கெல்லாம் போய்க்கலாம், இப்போ ஒன்றும் போக.
A few minutes later.
Hello, எப்படிம்மா இருக்கிற? எவ்வளோ நாளாக நானும் வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டுட்டே இருக்கிறேன், நீயும் இன்னைக்கு வர நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டே இருக்கிற. மாமியா கிட்ட எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பொய் சொல்லிட்டு வா, மத்தெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், வந்து ஒரு வாரம் இருந்துட்டு போகலாம், சரியா? ஆ சரி. கூட வீட்டுக்கு போகணும்னு சொன்னீங்களம்மா, போயிட்டு வா போ.